சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, தை திங்கள் பன்னிரெண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனவரி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, பதினோராம் தேய்பிறை இரவு எட்டு மணி வரை, கேட்டை விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது திருக்குறள். குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் என்னலத்து உள்ளதூமன்று. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு திருவான்மியூர் மூன்றாம் திருமுறை. இடியாரேருடையாய் இமையோர்தம் மணிமுடியாய் கொடியார் மாமதியோடரவம் மலர்கொன்றையினாய் செடியார் மாதவி சூழ் திருவான்மியூருரையும் அடிகேல் உன்னைகளால் அடையாதனதாதரவே. திருநள்ளாறு முதலாம் திருமுறை. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணுமோர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடேல் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நல்லாரே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுருசாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. பொடிகள் பூசி தொண்டர் பின் செல்லப் புகழ் விம்மிக் கொடிகளோடும் நாள் விழா மல்கி குற்றாலம் கடிகொள் கொன்றை கூவில மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கால் என ஓதி துதித்து உள்ளம் நெகிழ்கின்றோம்.